சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு.
என் நெஞ்சில் குடியிருக்கும் மக்காள் உங்களுக்காக டிவிகே விஜய் பஸ்.
உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு. ரெண்டில் ஒன்று பார்க்கும் வரைக்கும் அட ரெண்டு கண்ணில் இல்லை உறக்கம்.
வணக்கம் தமிழக மக்களே, அஜித் ரசிகர்களே, உங்கள் அட்டகாசம் படம் வெளியாகும் என்று சொல்லி வெளியாகவில்லை.
சபதம் செய்து சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை.
ஆனால் கமல் நடித்த ஞான நாயகன் படம் வெளியாகி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே.
ஏனென்றால் கமல் திமுக கட்சியை சேர்ந்தவர், அதனால் படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அட்டகாசம் அஜித் நேர்மையானவர், உண்மையானவர், நல்ல மனிதர் தான். அந்த நல்ல எண்ணமே கடவுள். விஜய்க்கு ஆதரவாக பேசியதால் அட்டகாசம் என்ற படத்தை முடக்கிய திமுக திமுக அதுவே உண்மை, அதுவே சத்தியம். நானும் விஜய் ரசிகர் தான். விஜயும் அஜித்தும் ஒன்று தான். நல்ல எண்ணமே கடவுள். விஜய் வேறு, அஜித் வேறு இல்லை. நல்ல எண்ணம் எல்லாம் ஒன்று தான். எல்லா நல்லதும் ஒன்று தான். எல்லா நல்ல செயலும் ஒன்று தான். ஒன்றா இருந்தால் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுங்க.
பெற்றவர்கள் நினைத்ததை முடிப்பார், மற்றவர்கள் சுகத்துக்கு உழைப்பார், சத்தியத்தின் பாதை வழி நடப்பார், மக்கள் பணம் மக்களுக்கே கொடுப்பார்.
உங்கள் தமிழக வெற்றி கழகத்தை நம்பாமல் நம்ம வேறு யாரை நம்ப போகிறோம்? நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் தமிழக வெற்றி கழகத்துக்கு போங்க. அவ்வளோதான் என் பேச்சு. இதுதான் என்
துன்பம் அது முடிகிறதே, எவன் சொன்னால் இரவு விடுகிறதே. ஆஹா ஒரு வார்த்தையிலே அட ஆகாயம் தான் விடுகிறதே.
தமிழக வெற்றி கழகம் விஜய் அஜித் ரசிகர்களால், தமிழ் மக்களால் வெல்லும், வெல்லும், நீதி வெல்லும், நீதி வெல்லும்.
தீமை விலகிட நன்மை பெருகிட சிங்கம் ஒன்று சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை.
வணக்கம் தமிழக மக்களே. தமிழ்நாட்டில்
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே.
அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஆட்சி ஒன்று நட நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பு எவ்வளவோ பாவம், குற்றம், தவறு, பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் நடக்காது. தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில், தமிழக மக்கள் ஆட்சியில் கெட்டது நடக்காது, தீமை நடக்காது, பாவம் நடக்காது, குற்றம் நடக்காது. அதானே உங்களுக்கு வேணும், அதானே உங்களுக்கு வேணும் தமிழக மக்களுக்கு. நடக்கும், நீதி கிடைக்கும். தமிழ்நாடு நூறாவது பத்தாவது இடத்தில் உள்ள தமிழ்நாடு ஒம்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சுன்னு தமிழக வெற்றி கழகத்தால் தமிழ் மக்கள்
பார்ப்பதற்கு பாமரன் போல் இருப்பான், ஏழை வந்தால் விஸ்வரூபம் எடுப்பான், கெட்டவங்க முகம் மூடி கிழிப்பான், நல்லவங்க சொல்லும் சொல்லை மதிப்பான்.
உழைப்பினால் முன்னேறும், வளரும். நேர்மையால் வளரும், நீதியால் வளரும், உண்மையால் வளரும், சத்தியத்தால் வளரும்,
பகையே நீ துள்ளாதே, இவன் போகும் வழியில் நில்லாதே, சீரும் சிங்கம் இவனல்லோ சிறு புழுவாய் நீயும் எண்ணாதே, தீமை விலகிட நன்மை பெருகிட சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை.
நல்ல எண்ணத்தால் வளரும், நல்ல செயலால் வளரும். தமிழக வெற்றி கழகம். உங்கள் ஜனநாயகன் முதல் இசை பாட்டு நாளை வெளியாகிறது, எட்டாம் தேதி நவம்பர். அனைவரும் கேளுங்கள், கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள்.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு,
வணக்கம் தமிழக மக்களே, விஜய் ரசிகர்களே. நம்ம ஜனநாயகன் பாட்டு வந்து தீபாவளி அன்றைக்கி ரிலீஸ் ஆக வேண்டியது, வெளியே வர வேண்டியது.
உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு. ரெண்டில் ஒன்று பார்க்கும் வரைக்கும் அட ரெண்டு கண்ணில் இல்லை உறக்கம்.
கரூர், நம்ம கரூர், நம்ம கரூர் மக்கள் எல்லாம் ஒன்று தான்.
சபதம் செய்து சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை.
அந்த துன்பத்தினால துயரத்தினால பாட்டு வெளிவராமல் போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் தேதி நவம்பர் பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. நல்லபடியாக நடந்துச்சு, நல்லபடியாக பேசுனாங்க.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே.
இனிமேல் நல்லதே நடக்கும், எப்போவுமே நல்லதே நடக்கும். நம்ம தமிழக வெற்றி கழகத்து மேலே நம்பிக்கை வைங்க, நல்லதே நடக்கும். நம்ம ஜனநாயகன் முதல் பாட்டு நாளைக்கு எட்டாம் தேதி நவம்பர் வெளியே வருது. தமிழ்நாடே கேளுங்க, இந்தியாவே கேளுங்க, உலகமே கேளுங்க, நல்லா கேளுங்க, நல்லதே கேளுங்க. உங்கள் தமிழக வெற்றி கழகத்தை நம்புங்க. தமிழக வெற்றி கழகமும் தமிழ் மக்களும் ஒன்று. தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏதாவது ஒரு துயரம்னா தமிழக மக்கள் கண்ணீர் சிந்துவார்கள், நினைப்பார்கள். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாடை காப்பாற்றும். தமிழக மக்கள் அணியில் தமிழக வெற்றி கழகம் உங்கள் வெற்றி கழகம். தமிழ்நாடு நல்லா இருக்க தமிழக வெற்றி கழகம் உடம்பில் உயிர் உள்ளவரை போராடும், உழைக்கும், உழைத்து கொண்டே இருக்கும்.